புதுக்கோட்டை ஏய் மொத்தம் பேச விட்டு பேசுவீங்க.
ஏறி உட்கார்ந்தா வழுக்கும். ஏ மாதா பேசுற
புதுக்கோட்டை விஜயா, நீ எத்தனை பேர்ட்ட வேணா ஆயிங்களாம் ஓயிங்களாம், நான் லேசான ஆள் கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லு.
நான். ஆமா, ஏ என்ன பண்ணுவ? அதனாலதான் முண்டை தெரியுமில்ல, பண்ண முடியாத என்ன ஏன் பேசுற?
உன்னைய பண்ணிட்டாலும் மயிர் மாதிரி
ஏய் ஒண்ணு பண்ணு, இல்லடச்சா ஒண்ணு பண்ணி முடிச்சாகணும், இல்லைன்னா உனக்கு பண்ணாமே இழுத்துக்கிட்டு சாகணும்.
பண்ணு. அக்கா மக்கா எந்தெந்த தண்டியா கங்காரு மாதிரி இருக்கான்.
எத்த தண்டியா இருந்தாலும் என்ன முழுசாவா உள்ள போக போகுது? அது இல்ல, நீளமா இருந்தாலும்.
ஒரே ஒரு ஏய் இங்க வாக்கா, அக்காய் அக்கா இங்க வா, வாடா என் தங்கா.
நான் சொல்லு தம்பி.
ஆஹா ஆஹா ஆஹா.
அக்கா மக்கா உடம்பு பூரா
டேய் ராதா, இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கல, ஏதாச்சும் பண்ணுடா.
எங்கடா பண்ண முடியாதுடா. செக்ஸ் வீடியோ நோடா. இது எங்க பெரியத்தா மக மெட்ராஸ்ல பிரைத்து தெரிஞ்சு முட்டை.
புடிய கெடுத்தே விட்டான்டா.
ஏய் ஏய் 7 வயசாவது உம்பிடுத்த ஒரு 60 ரூபா சட்டி ஓடாம.
எப்படி கண்டுபிடிச்ச?
இருடா பெரிய
ஏய் பின்னாடி விதுக்கு விதுக்குன்றதுடா.
அப்படியா?
இருடா இருடா பெரியப்பா மக செய்ய முடியாதா?
எம்புது
பெரியப்பா மக,
ஒன்னே சொல்லலக்கா. எக்கா
பெரியப்பா மகனா உள்ள போவா?
மச்சான் உள்ள இருக்காரு.
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
ஏ ஓத்தா ரெவடி முண்டாடா,
போகாதா?
உள்ள ஒருத்தி இருக்கேன், மச்சான் இருக்காருக்கா.
அவனை தூக்கி என் பாவாடைகளை வச்சு ஒரே அமுக்கு செத்தே போயிடுவான். பாத்துக்க.
மருதமணி புடிமாடு
அந்த மாட்டை புடி மாடு இல்ல, அது ஏற்கனவே முட்டுக்கானதான் புடிச்சு கோழி குஞ்சு
வளர்த்தியா இருக்கிறாடா,
வளர்த்தியா இருக்கிறாடா,
அம்மா கெளுத்தி மீனை பாக்குறாடா.
அம்மா கெளுத்தி மீன் பாக்குறாடா,
சொருகுடுச்சுன்னு முள்ளு
மருதமணி வர போறேன் கண்ணம்மா, மல்லாக்க தாமர்த்த போறேன் சின்னம்மா.
வளர்த்தியா இருக்கிறாடா, கெளுத்தி மீன் கேட்கிறாடா. Very very dangerous man. Maruthamani MKR wonderful performance. Wow! ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன உன்னை காத்திருக்காங்களோ, தண்ணிக்கனோட வந்திருக்கானே. ஆத்தி பெட்டில ஊத்துறாரா? ஆத்தி
போடா குச்சிக்காரி போய் மயனே, அவ கொண்டே பாருவேன். அண்ணா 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 மச்சான் வாங்க மச்சான். அக்காவா நீங்க
கொஞ்சம்.
தலைவடா
இருடா, நான் என்ன குண்டியில சந்தன மாதம் இருக்கேன்?
மாடு சூப்பர் மாடு.
மாடு மாறினா இங்கே நக்குவியா?
அண்ணே.
இப்படி பொம்பளை வர்றது தெரியாம மாத்திரைய கம்மியா போட்டுட்டாடா.
ஐயோ, அரை மாத்திரம் போட்டுட்டியாமே. ஆஹா
மாத்திரை போட்டு கிளம்புனா மண்டை நான் செஞ்சுக்கோ.
ஆஹா
பத்தியா எப்படி பிரசரிக்கிறேன் பாருவோம் வெஸ்டர்ன்ல. ஏன் அதென்ன காது உடையா போற?
இல்ல நல்லா அடிச்சு விட்டுட்டு போ, சுத்தமாகட்டும்.
ஆகா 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 புரட்டா மாச்சு பிணைஞ்சு எடுத்துட்டானப்பா.
அடிக்குது குளிரு.
ஏலே கட்டி பிடிக்கிறியா புளிய மரம் ஏறியா
நாய் நக்கிற மாதிரிதான்
போட்டுக்கிட்டு பொழுதுன்னைக்கு துடைக்கிறான்டா.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் போட்டுட்டா நரம்பெல்லாம் நொறுங்கட்டும் பின்னிக் கொள்ளட்டா. தேள் கடிக்க தேள் கடிக்க என்னை காட்டி ஆத்தி.
ஏ மணிகண்ட எல்லாரும் வீட்டுக்கு போயிட முடியாது, காம முத்தி வச்சுதான் முந்தானி மலை எல்லாம் ஒன்னே தாண்டி
இந்த மாத்திரை வேலை செய்யுது. ஏன்னா எனக்கு தெரியாம ஓட செஞ்சா
பாரு ஆயிரத்தி மாதிரி ஆக்கிட்டாங்க.
நீங்க என்ன நந்திரம் காட்டுறீங்க?
அந்த பாவாடையை காட்டுங்க தலைவா, தாயம் போட்டு விளையாடுவோம்.
அண்ணே அந்த சீன் எப்படி வரும்?
பாவாடை கலெக்டர் பெருசுல செத்து போயிருவேன்.
செத்து போயிடணும். எனக்கு அதை பார்த்தா உடம்பு கணக்கும் இருக்காங்க.
அப்படி இதை வளர்க்கணும்னா முண்டை கொஞ்ச நேரம் உள்ள இருக்கணும். நீ
வா வா, என்ன வேணாலும் செய்வேன். உள்ள வேணாலும் பாரு, ஆவி குடிக்கணும், ஆவி குடிக்கணும், தடுப்பு கொடுத்துருக்கேன்.
ஆவி புடிச்சா பரவாயில்ல மூதேவி,
அண்ணே நான் போர் எடுத்துட்டு வரட்டுமாண்ணே?
ஏன் உள்ள போத்தவா?
அண்ணே சரி
நீ போய் எடுத்துக்கோ, நான் உள்ள இருந்து ஆவி குடிக்கிறேன்.
ஒரு ஆள் வேணா இன்னைக்கு 4 பேர்த்த கூட்டிட்டு போய் 5 பேர் கும்பலா புடிங்க.
சரிங்கண்ணே. ஆஹா
சாப்பிடு.
இருடா. ஐயோ,
கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு, உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க நடிச்சாம வேலையில் வாடை.
இது என்ன புரோக்கர் வேலை இது பாக்க.
ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கல ஈடுபடுற உள்ளவங்க. இங்க வா.
என்னங்க
உன்னை எவ்வளவு அக்கான்னு மரியாதை கூப்பிட்டு போட்டு பொம்பளையால உட்காந்துருக்குல்ல, அவனை மயன்றேன், அவன் விற்கிறான்றேன். இந்த வந்துட்டார் மச்சான் வந்துட்டார்.
யாராவது ஒரு ஆள் செய்யுங்கடா மழை நேரத்துக்கு.
பட்ட நிலவு போல ஏஜனக்கான் கொட்டு கொண்ட வடாமல்லி அடி வடாமல்லி பூவாட
பட்ட நிலவு போல ஏசினக்கா குட்டு வடாமடே, ஏ வடாமடே பூவை போல ஏசினக்கா குட்டு குடு.
முத்துனதுக்கு மாலை ஓட வர்றாங்க.
அறவுரை கூட்டம் வந்துக்கிட்டு மாலை
பப்பனாக நடித்து கொண்டிருக்கின்ற மருதமணி அவர்களுக்கு இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய பங்காளி சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படும். தென்பழஞ்சி கிஸ்வர் சிவ ஸ்டோர் எம் புதிய ராஜா யாதவ மகாசபை தென்பழஞ்சி சார்பாக எனக்கு 201. நன்றி உறவுகளே.
மருதமணி பயலுங்க கொடூரமா கொடூரமா இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு கவட்டில பொண்ணு.
அப்பா போடுறது முடிய ஒவ்வொரு நாளா வாங்க. மொத்தமா வந்து என்னைய கொஞ்சம்
நன்றி சொல்ல. அங்க என்ன வேகவதியா போற?
என்னடா அட்டை ஒட்டுன ஒட்டுன மாதிரியே இருக்க.
இருங்க தலைவா, ஏன் தலைவா நீங்க போறாம? என்ன தலைவா? ஐயோ என்ன தலைவா சாப்பிட விட மாட்டேன்றீங்க.
நீ எவ்வளவு தடவையே நல்லா சூம் பண்ணி எடுங்கடா. புருஷன் ஏற்கனவே கஞ்சா கேஸ்ல உள்ள போயிருக்கேன். உன்னை காமாடு வெட்டணும் நான் கொஞ்சம்.
எதை வேணாலும் என்னன்னே அந்த பையன் கட்டி பிடிக்கல, என் மூஞ்சியை மட்டும் மறைச்சிரு.
பெரியமா மகனே வணக்கம்.
பெரிய மாமா கதைவா?
மச்சான் உண்டியாது.
ஏய், உனக்கு 3 மாசம் முழுவாம இருக்கேன், பெரிய மாமா இருக்கிறேன்.
என்னது?
ஏய் அங்கிள் அங்கிள், உங்களை மாதிரி ஒரு ஆமை குஞ்சு பிறக்க போதா?
இல்ல ஆமா குச்சி இல்ல, ஒட்டடை குச்சி மாதிரியாவது இருக்கு.
ஆனா புள்ள வளர்ந்து மாட்டாங்கள மயன் நிப்பான் பாரு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த புதுப்பட்டி கிராமத்தார்களுக்கும்
ஏய், மொட்டை தலையா சும்மா இரு.
கப்பலிங்க ஓசு ஓசு பூரா சும்மா கிடக்குங்க, தரையில தடை போட்டுக்கிறீங்க. டக்கு கப்பலிங்க கிடைக்க வந்துடுறீங்க. வா வெளியே அங்கிட்டு வா வெளியே. கப்பலிங்க இந்த 3 கப்பலிங்க 10 ரூபா, 3 கப்பலிங்க 10 ரூபா.
சின்ன பயலுக்கு என்ன செய்வா? இங்க வா.
ரொம்ப பெரிய கப்பலிங்க இருக்கு, 2 இன்ச்சு கப்பலிங்க.
பெரிய ஆளுக்கு
பெரிய ஆளுக்கு 3 இன்ச்சு கப்பலிங்க, அவருக்கெல்லாம் 5 இன்ச்சு கப்பலிங்க.
இந்த இவருக்கு
உள்ள போனா லொபக்கம் உள்ள மாட்டிக்கோ.
அப்புறம் என்ன
அப்ப கப்பலிங்க எப்பதான் வெளியில வரும்? ஏய், எப்பதான் சொல்லுவேன் நன்றி.
இரு சொல்லு மறுபடியும் பயலையா கொடூரமா. எங்களுக்கெல்லாம் முன்னாடி விடிய விடிய நன்றி சொல்லுவேன், விடிய விடிய நன்றி சொல்லுவேன்.
சொல்ல அதை ஒழுங்கா.
இரு எங்க வந்து படகுலாம் போக முடியாது, ஏன்னா நேரம் ஆகும். இன்னும் மாத்திரை போட்டது வேலை செய்யல.
நின்னு வேலை செய்வீங்களோ?
ஆமா நின்று வேலை செய்ய தம்பி தான் அதுக்கு ஏற்பாடு.
அவர்தான் உங்களுக்கு புரோக்கரு.
அவர்தான் எனக்கு எல்லாமே.
பொம்பளை குடியாத வருதா வருதா?
ஐயோ அந்த வார்த்தையை சொல்லாத.
ஏய், இப்ப அவர் தானே என்னை கூப்பிட்டுருக்காரு. அவர் செய்யாம உன்னைய செய்ய விட்டு பாக்குறாரு.
ஐயோ அதுலதானே பெருமையே கிடைக்கும், அதுலதானே பெருமை பெருமை பெருமை.
அப்புறம் என்ன?
பண்ணிவிட்டு வண்டியில வந்து மேல் வலிக்கு சொல்ல உன்னை எரிச்சிடுறேன். உனக்கு தான் எலும்புலாம் மாறி கிடக்கு. உனக்கு எத்தனை ஆஸ்பத்திரியில பாக்குறது? கிச்ச கிச்சன்னு என்ன பண்ற? நன்றி சொல்லு.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ஐயோ இன்னைக்கு தாண்டா அருளு கொடூரமா என்ன பண்ற?
தலைவா.
ஏலே இங்க வா, ஊத்த முண்டை. நாடகம் நினைச்சா உங்க வீட்டு பெட்ரூம் நினைச்சுக்கடா. விதி
அண்ணே எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் கொடுக்கல, எனக்கு என் பொண்டாட்டி நான் வந்துருச்சுனே.
இவனை ட்ரை பண்றியா?
ஐயா
பொன்னாடை பேர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த புதுப்பட்டி கிராமத்தர்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய பிரார்த்தனை குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் உண்மையிலே எங்களுக்கு உயிர்னு சொன்னா இங்க இருக்க இளைஞர்கள் அத்தனை பேரும் எங்க ரெண்டு பேர்த்துக்கு உயிர் இளைஞர் மருதமணி எம்ஜிஆர் பயன்கள்.
அப்பொண்ணு இப்பொண்ணு
அப்ப இப்ப
என்னது ஊமலமா? தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
மச்சான் நீங்க எங்க மச்சான் இருந்தீங்க?
இத்தனை நாள் ஒரு தூங்க போயிருந்தேன்.
யாரு? அதான் ஒரு மணி ஓட்ட விழுந்துருச்சு.
ஓட்ட
அவர் சொல்லு
தலைவடா தலைவடா,
நான் ஒரு மாதிரியான ஆளு. இப்ப அப்படி இருக்க நினைக்காதா? கொடூரமா பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன்.
இந்தா வந்து ஆஃப் பண்ணிட்டால கணத்தை.
பக்கத்துல பாம்பு.
கேளு பத்து பையனே. அவன் வாய் அவுஜாரி வாயிடா. ஏ குந்தாணி முண்டை வாடி. பொழுதன்னைக்கு அவனை நெருக்காத, அவனுக்கு நீர் வர்றது
தலைவா.
காம முத்திருச்சு, என்ன பண்ண காத்திருக்கானோ. ஏய் போய் வெல்டிங் வச்சுட்டு வாடி.
கலட்டி வச்சுட்டு வந்துடவா? இல்ல வெல்டிங் வைக்கிறத கலட்டி வச்சுட்டு வந்துடுறேன்.
போத்தா.
கலட்டி.
நன்றி
நன்றி சொல்லுடா.
நன்றி சொல்லுடா. என் உயிர் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாடு வெளிநாடுன்ற ஒரு கோடால் செய்யணும் கூட அனுப்பிவிட மாட்டேங்கிறார். வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் ராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பி யூடியூப் சேனல் கீழே கொடுமலூர்
ஏடா 4 பேர் பேரை சொல்லு.
அத்தசாமி, பொன்னுசாமி, சின்னசாமி, பெரியசாமி.
வேற பாட்டிக்கு வேறே அது கிடையாதுடா.
தம்பி கீழே கொடுமலூர் தம்பி கனி அவர்கள் சார்பாகவும், குருவேந்தல் பாண்டி அவர்கள் சார்பாகவும், தம்பி ராஜா, என்ன தம்பி ராஜா பூஜாவா தம்பி 4 பேர் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம்.
குத்தராண்டி குத்தராண்டி மருதமணி குத்து. அண்ணன் யோகா பண்ணுதுன்னு
யோகா பண்ணல அவர் இப்ப கிணத்து மோட்டர் சுச்சியை போடுறார்.
அது ஒரு தடவை போட்டாதான் போதுமே. இவர் என்ன இப்படி இப்படி இருக்கிட்டே இருக்காரு.
நான் ஆடும்போது நீ இங்கதான் நிக்கணும், அங்கிட்டு போகக்கூடாது.
ஏன் மோனம் என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து மோசமான ஆளு. அப்புறம் வந்து ஓடி தம்பி எங்கிட்டு போகலாம் பார்த்து நின்றுக்க போ. அப்படி புடிச்சுக்க.
சார் இவ பொம்பளையான முதல் செக் பண்ணணும்டா.
அதான் அதான்
வா. ரெடி சார் சாரி.
யாரும் உன்ட்ட அடையாளம்லாம் கேட்கல, பாக்க யாரு விடு விடு, நான் பொம்பளை நினைச்சுக்கிட்டேன். நீ வாடகை அடையாளம் சொல்லு. நான் அப்படியே அடையாளம் காமிச்சாலும் எனக்கு வீடியோ காலில் காமி,
ஏன் இல்லைன்னா போட்டோவாதான் வச்சிருக்கையா?
காவியா
வீடியோ காலில்
இதெல்லாம் நடக்குதாடா வீடியோ கால்ல?
அப்போனா அண்ணன் அந்த நினப்புலதான் இருக்கு போல.
எப்படி காட்டுவது?
எப்படின்னு அண்ணன் நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்னே அண்ணே, சொல்லட்டும் அண்ணே, சொல்ல எப்படி காட்டுறது?
வீடியோ காலு.
எப்படி?
எனக்கு சொல்லி குடியா.
சீம சமர்த்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
சீமா சிவந்தி ராசாத்தி நீ சிரிச்சாதாண்டி மகராசி.
ஆமா, அந்த பிள்ளைக்கு ரொம்ப குளிர் ஜுரம் அடிக்குது.
அதானே தொட்டு தொட்டு பாக்குறாரு இவர்.
போடா, போய் வேற வேலை இருந்தா பாரு, போடா.
டாக்டர்
மருதமணி தாவுடா தாவு.
நீ அதுக்கெல்லாம் நீ சரியா வர மாட்டே, போ. நீ போ. ஐயோ ஐயோ, குத்துராண்டு குத்துராண்டு மருத
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ரெடி பண்ணுங்கடா.
அவங்க அங்கிருந்து விளையுவாங்க,
ரெடி பண்ணுங்கடா எப்படி?
அது அவங்களுக்கு தெரியும்.
சரி சரி சரி, அப்ப அவருக்கு தெரியுமா?
அப்படி அண்ணன் என்னண்ணே உனக்கு?
அவரு தயார் பண்ணுவாரா?
அண்ணன் அது மாதிரி
சரி சரி, அவர் ரெடி பண்றாரு. என்ன
நீங்க ஓரமா போயிட்டு இருக்கீங்க, மாடு
உன்னை இந்த உலகத்தை பூரா அறிமுகம் செஞ்சது யாரு? 1500 ரூபா சம்பளம் வாங்கி பிறகு தின்ற உனக்கு 5000 கொடுத்தது யாரு? மகேந்திர வேனில் போன உன்னை ஏசி கார்ல கூட்டு வந்தது யாரு? என்னைய மாமா சொல்றியாடா?
அண்ணன் தாங்க.
அப்ப நான் மாமா ஆயிட்டேனா?
அப்படியா சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படி சொல்லாதீங்க, நீங்க மாமான்னு சொல்லாதீங்க, அங்கிள். ஐயா
என்னைய உனக்கு கண்ணுக்கு தெரியல?
தலைவன்டா
உளுந்த வடை வாங்கி கொடுக்கும் போது 4 வடை சேர்த்து வாங்கி கொடுத்தனே தெரியலையா?
தெரியலையா?
2000 ரூபாய் சட்டை எங்கேயாவது போட்டிருக்கியாடா? அஞ்சப்பூர் ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கியாடா? அதுல செஞ்சது என்னைய தெரியல? இப்போ உன் கண்ணுக்கு என்ன தெரியுது?
என் கண்ணுக்கு தெரிவதெல்லாம் அந்த கப்பலையும்.
தலைவா.
ஐயா உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் ஐயா. எனக்கு இன்னைக்கு என் தம்பி மணியண்டா, என் தம்பிய வந்து ஐயா
அண்ணே அண்ணே பாசத்தை எச்சி
ஏன் முகத்தை மறைக்கிறீங்க?
இறச அடிக்கிறேன்.
ஆத்தா
சொல்லுங்களத்தான், ஏங்களத்தான்.
ஏன் மறுக்கிறார் தெரியுமா?
என்ன ஒரு நாளைக்கு 1 லிட்டர் எச்சி குடிப்பியா அண்ணே?
அது தலையெழுத்துடா, அதுக்கு மாத்தவே முடியாது. ஏன் எச்சிய குடிக்கணும்னு தம்பி வர இருந்திருக்கியா? ஐயா உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் அந்த தமிழகத்துல உலகம் எங்கும் ஐயா யூடியூப் சேனல் நல்லா அதை எடுத்தையா எடுங்க எடுங்க. 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்கலான்னு சொன்னா இன்னைக்கு 1500 ரூபாய் சம்பளம் வாங்கினேன் தம்பி.
அண்ணே
முந்தாடி பட கேள்றா
சொல்லுனே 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 தலைவா, பொறுமசாமி பொறுமசாமி சொல்லுனே சொல்லுனே.
தம்பியோட பெருமையை சொல்றேன்டா. 1500 ரூபா 2000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவனுக்கு இன்னைக்கு 5000 ரூபாய் சம்பளம் தர்றது யாரு தெரியுமா? அருவே மணிகண்டா தம்பி MKR.
யாருண்ணே? தங்கம்னே தங்கம்னே
யார பால்வாடிக்கு போறாங்க?
ஐயா சும்மா 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு சாப்பிட்டேன் ஹோட்டல்ல. நீ பெரிய ஹோட்டல் அஞ்சப்பர் ஹோட்டல், எனக்கு குஞ்சப்பர் ஹோட்டல் கூட தெரியாதியா. அது அஞ்சப்பர் ஹோட்டல், அந்த பெரிய ஹோட்டல் சாப்பாடு வாங்கி கொடுத்தது யாருன்னு கேட்டா தம்பி MKR ராதாகிருஷ்ணனே. ஐயா தம்பி உன்னை மறக்கவே முடியாதுயா, மறக்கவே முடியாது. 1000 ரூபாய் சட்டை ஓட முடியாது, என்னால் 150 ரூபாய் சட்டை ஓட்டவே 2000 ரூபாய் சட்டை வாங்கி கொடுத்தேன் தம்பி.
தங்கம்னே தங்கம்னே
அதுவெல்லாம் பெருமை கிடையாது தம்பி. சும்மா பஸ்ல போய்கிட்டு இருந்தேன், ஏது காலைல கூப்பிட்டு வந்தது தம்பி தான்.
தெய்வம்னே அண்ணே தெய்வம்னே.
அதுக்கு தெய்வம் கிடையாது. ஆனா இன்னைக்கு நினைச்ச நினைச்ச இடத்துல ஒவ்வொரு பொம்பளையும் சூப்பர் சூப்பர் பொம்பளையா செட்டப் பண்ணிடுறான் பாருங்க.
கடவுள்னே கடவுள்னே மகான்னே
எதுக்கத்தாலும் டவுசர் பண்ணிக்கிட்டு இருக்க. மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான நேரத்தில நீச்சல பழக வாடி என் தங்கமே தங்கா நிக்கட்டுமா போகட்டுமா.
மருதமுடி கம்மாக்குள்ள மத்தியான நேரமாச்சு.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
வண்டி ரிவர்ஸ்ல போகுது.
அண்ணன் எப்பதானே கட்டிப்பிடிக்க
இவன் கட்டி பிடிக்க வந்து நொட்டி கூட பிடிக்க மாட்டான்.
என்ன வந்தாலும் பின்னாலே
வண்டியை பார்த்து பயப்படுறான்.
ஏன் ஏறி உட்காந்து ஓட்ட சொல்லியா?
அதை ஓட்ட முடியாம நான் வந்து
அவருக்கு ஓட்ட தெரியாதா?
அவன் ஓட்டுவான், வண்டியை மறந்துடுவான்னு சொல்லி பாவம் தம்பி ரொம்ப தாக்க.
வண்டியை மறைச்சாலும் ஓனர் நீங்களா இருந்துக்கங்க.
இல்ல நம்ம வந்து எதுல வேணாலும் ஏறி ஓட்டுவேன். நம்ம வந்து அப்படியே குதிரையிலையும் ஓட்டுவேன், ஆனையிலையும் ஓட்டுவேன், ஆட்டுக்குட்டியிலோட ஓட்டுவேன்.
குதிரையில ஓட்டுறதுன்னா உங்களுக்கு எத்தனை எட்டுமா?
ஐயோ அப்படிதான் நினைக்கிறியா?
குதிரையை குனிய வச்சு ஏறுவீங்களா?
ஏய் அப்படின்னா எப்படியோ தோது அந்த மாதிரி ஏறிக்கிறேன்.
கொட்டகட்டு
பாக்கு வத்தல மாத்தணும்,
பார்வதியே வாக்கணும்.
பாக்கு வத்தல மாத்தணும். உன் கொட்டை உடச்சே விடுவேன். பெரிய ஏன் ரகுமான தொண்டைக்கு தொண்டைக்கு அடிச்சிருவாங்க. ஒத்துக்கிட்டு பார்த்தா உட்காருங்க. பாக்கு
தலைவன்டா.
உன் மண்டை மொட்டை மண்டை மசுறு இருக்க மசுறு ஊத்து விடுவேன். அதான் சின்ன முடியாது, சின்ன முடியாது. அவங்க காட்ட காட்ட அவங்க அடிக்க தெரிஞ்சுவாங்க. ஐயோ ஆட்டாத ஆட்டாதம்மா ஆட்டாத, ஓ அஞ்சு முட்டை மூட்டை ஆட்டாத.
ஏன் மூட்டை நான் ஆட்டுறேன்? எனக்கிட்ட இருக்க ஆட்டுறேன், நீ ஆட்டு வேணா.
பாக்கு வத்தல மாத்தணும் திருச்சி.
முண்டை விஜய் இல்லடா விஜயாடா முண்டை மொட்டநாக்கு முண்டை.
விஜயா சொல்ல வந்து எனக்கு தெரியாத விஜயா. பழைய ஓடையில ஓட்ட முடியல. பண்டைக்கு தொண்டைக்கு வந்து இதை தடுக்கிறாங்க. பாக்கு வத்தல மாத்தணும். உன் கூடுக்குன்னு அவங்களும் போகுங்க. போட எந்திரிச்சு போட யாரும் அவங்க உனக்கு.
உடனே யாரா வர சொன்னது?
பாக்கு வத்தல மாத்தணும் பிள்ளைய சக்கத சக்கத சக்கத.
என்ன சக்கட சக்கட
இந்த மைக்க ஆசிட்ட ஊத்தி கழுவுடா, பூரா எச்சி இதுக்குள்ளாண்டா இருக்கு. ஐயோ,
இதுக்கு ஒரே மாட்ட மாட்டேன்.
இந்த கூட்டமும் பணச்சி உன் பாட்டில மைங்க
கூட்டமும் மனுஷன் உன் பாட்டுல மயங்கும்.
இந்த கோட்டைக்கு ராஜாவின கூத்துல காட்டுவோம்.
பப்பிஸ்தானுடா.
எந்த குறையும் வராது, பேணுங்கன்னு இருக்காது.
இரு, என்ன இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கோவில் யானையா?
மதுரை பாண்டிமணி இறங்கிட்டாரு, அவர் ஆசீர்வாதம் சொல்றாரு, எந்த குறையும் வராது.
இல்லையா, திருச்செந்தூர் யானை மாதிரி அடிக்கடி ஆசீர்வாதம் பண்றாரு.
உண்மையிலேயே இந்த கிராமத்துல சொன்னாங்க, பாண்டிமணி இறங்கி எதாவது நடக்குமோ அப்பப்ப நடக்கும். இந்த நாடகம் வந்து
என்னுடைய பெரியத்தா மகன் சூறாவளி சுரேஷ் சார்பாக 501. நன்றி பெரியத்தா மகனே சூறாவளி சுரேஷ். வர ஞாயிற்றுக்கிழமை தான் காது ஊத்து எல்லாரும் வந்துருங்க. கண்டிப்பா நான் அண்ணன் வந்துடுறேன்.
சூறாவளி சுரேஷ் என்ன ரொம்ப ஓரம் வந்து 500 ரூபா கொடுத்தா ஆளுக்கு 250 ரூபா வச்சுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே. என்னப்பா ஒரே தண்ணி கட்டுற தலைமையா இருக்கிற என்ன? எனக்கு மனசு அப்படியே என்ன உடம்பு ரொம்ப உறுத்துது. நானும் எத்தனையோ மேலே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், இன்னைக்கு சொல்லிட்டேன். நான் மதுரை மாவட்டத்தில் இருந்தது சூறாவளி சுரேஷ் சூறாவளி சுரேஷ்னு சொல்லும் போது எனக்கு அப்படியே குத்துது. நறுக்கு நறுக்கு.
ஏ
பாட்டு பாடி ஆடு முட்டை ஓனே முட்டை.
அவர் காசு பணம் கொடுத்தவர் என்ன கொடுக்கல, நான் எதுக்கு ஆட நான் போயிட்டு
அப்புறம் வாங்கிட்டாரு, அப்புறம் வாங்கிட்டாரு ஆடு.
இப்ப நான் என்ன பாட்டு பாட?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா, யாரே முருகையா.
மண்ணனை குண்டு எரிஞ்சு உன்னை கொஞ்சே விடுவேன். ஏன்னா முறிய நீர்மலை அடிச்சுட்டு இருக்கேன். என்னடா சின்ன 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 மருதமணி சிங்கார கோயில் மணி.
சின்ன சின்ன மருதமணி, கோயில் மணி, சின்ன மருதமணி, சிங்காரே கோயில் மணி. ஆத்தி சிக்கிரிச்சே சிக்கிரிச்சே சிக்கிரிச்சே.
வாங்க குழந்தைய கொண்டு வாங்க. எத்தனை நாளா ஆகி போகுது? இங்கிட்டு வாங்க. பால் எப்படி கொடுக்குறீங்க? ஓடி முட்டாங்க. நான் ஆம்பளை ப்ரோ.
இல்லங்க, பிள்ளைக்கு சொட்டு மருந்து ஊத்துங்க, 5 வயசு.
இப்ப ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா நம்மளான சின்னதா முத்தமும் தந்தா.
ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா எவ்வளவு வெள்ளம் எவ்வளவு வெள்ளம் சின்ன முத்த
ஆடி முடியிட்டான் ஆவணியில உன்னை என்ன பண்றேன் மட்டும் பாரு.
ஆடி வந்து சுத்தம் பண்ணிட்டாரு. நான் ஆவணியில வந்ததே கல்லு கொண்டு வர போற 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 போடா போடா ஏழப்பால போடா.
எதுல
அண்ணே புரட்டாசியில அண்ணன் என்ன அண்ணன்
விஜயா, என் அருகில் வா, இங்க வா.
வந்து
தலைவடா.
உங்க 4 பேர்த்துக்கும் பேமெண்ட் லேது என்று சொல்லுகிறேன். தெருவுல தெரியும், மாட்டுத்தாவணில பாட்டுல பிறக்குங்கடா, எடுவட்ட வயல்களா.
ஏய் இவரை சேர்த்துக்க அஞ்சு பேரா?
இந்த சூம்பக்காரன் சேர்த்து நீ வா. அவன் எங்கள் அண்ணன் தான்.
ஆமா நான் கிடக்குறேன் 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 கிட
அவன் கிடக்கிறான் லூசு. பசங்க தெரியாட்டா அப்படியே இருந்தா அப்படியே அப்படியே விக்கிட்டு சாகரி மாதிரியே இருந்தா ஒரு மயிர். எங்க அண்ணன் தான் அவன். விளையாட்டுக்கு சும்மா விளையாடுவேன். ஆனா தம்பி வாழ்க்கையில மட்டும் அவன் கைவிட மாட்டேன்.
வாழ்க்கையில மட்டும் வாழ்க்கையை விடவே மாட்டேன்.
உலக்கையில பூண்டு இருந்தா தான் நான் வரும்போதே எரிச்சிருந்தேன். விஜயா,
விஜயா தம்பியோட நல்லா நெருக்கமாகும்.
மதுரை சித்திரத்திலாவுக்கு நான் தண்ணி பீச்சா இருப்பேன்.
அதுல நான் தோளா இருப்பேன். தோல் இருந்தா தானே தண்ணி பிடிச்சி அடிக்க முடியாது.
அழகர் வரும்போது நான் உனக்காக கொலக்கட்டை சோற விடுவேன்.
கொலக்கட்டை தூர விட நான் புடிச்சு புடிச்சு திம்பேன்.
விஜயா, நீ டவுன் பஸ்ல ஏறும்போது நான் படிக்கட்டா இருப்பேன்.
நான் டிக்கெட்டா கிழிப்பேன்.
பாமுண்டை இந்த பொம்பளைக்கெல்லாம் ஓஜி டிக்கெட் தாண்டா.
ஏய் அதுவும் சும்மாதான் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல.
விஜயா, நீ குனியும் போது நான் என்ன செய்ய?
ஐயோ
அண்ணன் என்னண்ணே செய்ய?
என்ன செய்வாரு?
ஏன் ஏழை குனியும் போது நான் குசுவ போடுவேன். என்ன
தலைவா ஐயோ
அதுலயும் முட்டை கொசுவு
முதல்ல நான் குனியில உனக்கு 8 தான் பாரு.
அண்ணே, இந்த முட்டை குசுனா ரொம்ப மோசமா இருப்பானே.
விஜயா, விஜயா, உன் வீட்டுல இருட்டா இருக்கும் போது நான் விளக்காய் எரிஞ்சு உன்னை
விளக்கா இருந்தா அந்த விளக்குல நான் திரியா இருப்பேன்.
நான் திரிய எரித்து போட்டுருவேன். வசனம் தெரியல உனக்கு. விஜயா, நான் உனக்கு டவுசரா இருப்பேன்.
நான் புத்தானா இருப்பேன்.
பொம்பளை எந்த காலத்துல புத்தாண்ட டவுசர் போட்டான்
அப்ப நீ சட்டின்னு சொல்றா,
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் பாவாடையா இருப்பேன்.
நான் அதுல கயரா இருப்பேன்.
கயிறு இல்லாம நான் ஒற்றதா இருப்பேன்.
நான் ஒட்டியா இருப்பேன்.
நொட்டியார் மயிறு. விஜயா,
ஏழை பாடுற டக்கு டக்கு டக்குன்னு ஓடுது விஜயா விஜயா.
கோவப்படாத அண்ணே, கோவப்படாத.
ஆனா என்கிட்ட காதல்
எனக்கு
இருமா, என்கிட்ட தானடி லவ் பண்ற, அவனுக்கு பிள்ளை கொடுக்குறிய நீ.
நான் கெட்ட பையன் கட்டி வீட்டுல வச்சுட்டேன், யாருக்கு வேணாலும் போறோம்.
Wrong number.
நான் மஞ்சள் பை எடுத்துருக்கேன், கொண்டு வருவா.
கேரி பை வேணா 3 10 ரூபாய்னு வாங்கிட்டு வா. விஜயா, நான் உனக்கு கம்பு கூட இருப்பேன்,
நான் மசுரா இருப்பேன்,
நான் கிரீமா இருப்பேன்,
நான் தொடர்ந்து எடுப்பேன்,
நான் ஒட்டிக்கிருவேன்.
நான் அழுக்கா இருப்பேன்.
கல்யாணத்தன்னைக்கு நான் எங்கே வர?
நீ சுடுகாடுக்கு வா, அங்கதான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு பெரிய முன்னோர்கள் இருப்பாங்க.
என்ன இப்ப ஃபர்ஸ்ட் நைட் எங்க நடத்துவாங்க?
கல்யாணத்துக்கு நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அண்ணன் நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டுமே.
சோத்துக்கு.